வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கூழ் காச போகிறோம். வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றலான்னுட்டு கூழ் காச போகிறோம். அதுக்கு நம்ம எப்படி கூழ் காசுறதுன்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 2 கிலோ கேவுர் மாவுக்கு 1 கிலோ கம்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கம்பை வந்து ஒரு ஏனத்தில் மாற்றி நல்லா கழுவி மிக்சியில் போட்டு ஒரு அரை அரை பாருங்கள். கம்பு நல்லா சுத்தமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கழுவி நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். 3 குண்டானில் கரைச்சி வைப்பேன். இப்போ அந்த 3 குண்டாவுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது திருநூறால் நம்ம பட்டை போட்டுக்கலாம். 3 போட்டுக்கலாம். போட்டு மஞ்சள் தாராளமாக ஏனத்துலேயே கரைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா புளிச்சு வரும். இதோட நம்ம நாளைக்கு தான் காய்ச்ச போகிறோம், அதனால நல்லா தாராளமாக போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் அரை கிலோவும் இதில் வந்து 1.5 கிலோவும் நான் போட்டு கிண்டிக்கிறேன், கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் மாவு நல்லா. நம்ம இட்லி மாவு கரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கரைச்சா போதும். நம்ம கழுவி வச்சு அப்படியே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்க, நல்லா கொஞ்சம் பாதியாக மஞ்சிடுச்சு. நம்ம ரொம்பவும் ஓட்டக்கூடாது, ரொம்பவும் ஒன்றும் பாதியமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு குறை குறைன்னு ரவை அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டு இதை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இந்த குண்டானில் கொட்டிக்கலாம், கரைக்கிற குண்டானில். பாருங்கள், இப்போ நம்ம கூழ் வந்து கரைச்சி வச்சாச்சு 3 ஏனத்துலேயும். இப்போ நம்ம இது கைப்படாத இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம், பூஜை அறையிலே வச்சிடலாம். இதோட இது நாளைக்கு காலை, நாளைக்கு சாயங்காலம் தான் நான் இதை எடுத்து காய்ச்சுவேன். ஓகே, இதை எடுத்துன்னு போய் நம்ம பூஜை அறையில் வச்சிடலாம், மூடி போட்டு.
பாருங்க, நேற்று நம்ம கூழ் மாவு கரைச்சி வச்சோம். இப்போ நம்ம கூழ் காய்ச்சிடலாம். நானுங்க அதுக்கு தவலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். பாருங்க, நான் மஞ்சள் பூசிட்டேன். இப்போ திருநூறு பட்டை போட்டுக்கலாம். பாருங்க, ஒலை வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் பூவு வேப்பிலை எல்லாம் இருக்குது, பறிச்சிட்டு வந்தது எல்லாம் கட்டி வச்சிடணும். பாருங்க, நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இது கம்பு மாவு, இது வந்து கேவுரு. எந்த அளவுக்கு புளிச்சு போயிருக்கு பாருங்க. பாருங்க, ஒலை கொதிக்குது. இப்போ நம்ம கம்பு மாவை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கம்பு மாவு ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். கம்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம கேவுரு மாவை ஊற்றிக்கலாம். கை விடாத கிண்டணும், எல்லாம் கட்டி கட்டியாகிடும். பாருங்க, கூழ் நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நம்ம நல்லா மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். பாருங்க, கூழ் வெந்துடுச்சு நமக்கு. இப்போ வெந்துடுச்சான்ட்டு நம்ம எப்படி பார்க்கறதுன்னா, அதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி எடுத்து ஊற்றினாக்கா கெட்டியாக இருக்கும், கரையாது. அது இல்லை இது எனக்கு தெரியலனாக்கா இப்படி நம்ம தண்ணி தொட்டு இந்த கூழ் மேலே இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாது. இந்த பாருங்க, ஒட்டலை. அப்போ வெந்துடுச்சு, நம்ம நிறுத்திடலாம் அடுப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூழ் வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய். பாருங்கள், நாளைக்கு அடுத்த வீடியோவில் கூழ் எடுத்துகிட்டு போய் நான் கோயிலில் ஊற்றுற வீடியோ உங்களுக்கு போடுறேன்.